மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். லூக்கா ஆறு முப்பத்தி ஆறு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் பிறருக்கு எதை செய்கிறோமே அதுவே நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து சேரும் என்பது இன்றைய நற்செய்தியின் சாராம்சம். பிறருக்கு நாம் நல்லதை கொடுத்தோம் என்றால் நாமும் நல்லதை பெற்றுக்கொள்வோம். நாம் பிறருக்கு கெட்டதை கொடுத்தோம் என்றால் அவற்றையே மீண்டும் பெற்றுக்கொள்வோம். இதன் பின்னால் உள்ள வாழ்க்கை தத்துவம் என்னவென்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கீழைத்தேய ஆன்மீக மரபிலே அத்வைதம் என்ற பிரிவு ஒன்று உண்டு. இதன் பொருள் இரண்டு அல்ல, அதாவது கடவுளும் நானும் இரண்டு அல்ல என்பது இதன் அர்த்தம். வெளிப்படையாக பார்க்கும் போது கடவுளும் நாமும் வேறு வேறு போல தோன்றினாலும் நமக்குள்ளே ஆழமாக ஊடுருவி பார்க்கும் போது கடவுள் நமக்குள்ளே இருப்பதை கண்டு கொள்ளுவது மட்டுமல்லாமல் கடவுளும் நாமும் வேறு வேறு அல்ல என்ற உண்மையை காண முடியும். இவ்வாறு ஒவ்வொரு மனிதனுக்கு தனக்குள் இருக்கும் கடவுளை கண்டுகொள்ள முயற்சி எடுக்கும் போது நம் அனைவரையும் இணைக்கும் ஒரே சக்தி கடவுள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். வேறு வகையிலே சொல்லப்போனால் நாம் அனைவரும் கடவுளின் நீட்சியாக இருக்கிறோம் என்ற ஆழமான உண்மையை அறிந்து கொள்ள முடியும். கடவுள் என்ற சொல்லே கடந்து உள்ளே செல், உன்னையே நீ உணர் என்று சொல்வதுதான். எனவே சக மனிதனை காயப்படுத்துவது என்பது அவனுக்குள் இருக்கும் கடவுளை காயப்படுத்துவதற்கு சமம். பிறருக்குள் இருக்கும் கடவுளை காயப்படுத்துவது என்பது எனக்குள் இருக்கும் கடவுளை காயப்படுத்துவதற்கு சமம். காரணம், இருவருக்குள்ளும் இருப்பது ஒரே கடவுள். எனக்குள் இருக்கும் கடவுளை காயத்தப்படு காயப்படுத்துவது என்பது என்னையே காயப்படுத்துவதற்கு சமம். அதாவது பிறரை காயப்படுத்தும் ஒவ்வொரு முறையுமே நம்மை அறியாமல் நம்மையே நாம் காயப்படுத்திக் கொள்ளுகிறோம். இதற்கு மாறாக பிறருக்கு நல்ல காரியங்கள் செய்ய முனைகின்ற ஒவ்வொரு முறையும் நமக்கு நாமே நல்ல காரியங்கள் செய்து கொள்ளுகிறோம்.
பிறரை பற்றி சிந்திப்பது குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள். காரணம், அது அதிகம் பாதிக்கப் போவது உங்களைத்தான், மற்றவர்களை அல்ல. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தே. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.